விவசாயத்தில் அவ்வளவு அக்கறை செலுத்துவதில்லை. ரெண்டு வெளிநாட்டு காசு வருது.
ம்
வில்லுகளை விழுக்காடு இப்போ நாற்பது ரூபா நம்மளை.
மற்ற பயறு கிடக்கு.
ஓ அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே நிற்கிறோம்னா தமிழ்கிழவன் ஐயா வீட்டை, அதாவது ஒரு மாளிகைக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இவரோட யுகாஷ் vlog Y S Tamil vlog வந்திருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம்னா ஒரு தோட்டத்துக்கு போக போகிறோம். சங்கானையில் உள்ள நிச்சாமம் அப்போ அண்ணா தான் கேட்டிருந்தவர், வாங்க வந்து நாங்கள் வாரோம்.
நிச்சாம மண்ட பகுதியில்.
சரி வாங்க வீட்டுக்குள்ளே போவோம்.
வாங்க போவோம்.
இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் பூம்பகத்து என்ற இடம். இது வந்து நிச்சாமம் அது எல்லாத்தையும் ஒட்டிய பிரதேசம். இந்த கிராமங்கள் இதெண்டா சித்தங்கேணி, வடலியடைப்பு அந்த கிராமங்கள் சங்கானைக்கு இடையில இருக்குது தான் இந்த வயல்வெளி. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது பெரிய தம்பிரான் கோயிலடி. இப்போ இங்கே உள்ள வயல்வெளி எல்லாம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னுக்கு பார்க்குறோம்னா ஒரு குளம் ஒன்று இருக்குது. குளம் எல்லாம் காஞ்சி போயிட்டு இந்த பறவைகள் நிற்குது. உங்களுக்கு காட்டிட்டு இப்படி நாங்கள் வயல்வெளிக்கு போகிறோம். இதுக்கு முன்னுக்கு ஒரு பெரிய ஒரு மரம் இருக்குது. அஞ்சாறு மரம் சேர்ந்து பெருநாம்பெரிய மரம். அதையும் போய் பார்ப்போம். கீழே பிடிங்க நீங்களா?
ம்
வடிவாக இருக்குன்னு
பாம்புல விற்கிறான்.
வடிவாக இருக்குது.
வணக்கம். நாங்கள் இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ தம்பி எங்களுக்காக வேண்டி நிறைய தகவல்களை தாரத்துக்கு வந்திருக்கிறார். இவர் எனக்கு அறிமுகமானது என்னுடைய நண்பர் மனோ, ஒல்லாந்து தமிழன். எங்களுக்கெல்லாம் விருதுகள் கூப்பிட்டு தந்தார். அவர் மூலம்தான் அறிமுகமானது. உங்களோட பேரை சொல்லுங்க.
என் பேர் ஜூட் அரிஸ்டன்.
ஜூதா ஜூதா ஜூத் என்று சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
ஜூட். ஆ.
நான்
இந்த இடம் வந்து பெரியான்றான் கோயிலடின்னு சொல்கிறது.
ஓ
இது வந்து நிச்சாமம், இஞ்சால சித்தங்கேணி, வடலியடப்பு இந்த ஏரியாக்களில் உள்ள ஆட்கள் இந்த விவசாய காணியெல்லாம் இதுக்குள்ள இருக்குது.
இங்கே இருக்குது என்ன?
ஆமாம்.
Okay okay. பல இப்போ நான் பார்த்துருக்கிறேன் என்னென்னு சொன்னால், கன இடங்களில் பூமியெல்லாம் தரிசாக இருக்குது.
ம்.
இப்போதைய இளைஞர்கள் விவசாயத்தில் அவ்வளவு அக்கறை செலுத்துவதில்லை. ரெண்டு வெளிநாட்டு காசு வருது, மோட்டர் சைக்கிள் இருக்குது, சுற்றி கொண்டு திரியலாம், வந்துட்டு இருக்கிறேன்.
ம்.
ஆனால் இங்கே இருக்கிற இளைஞர்கள், இப்போ இளைஞர்கள் தான் இது ஓட்டம் செய்கிற, முதியோர்கள் இல்லையே.
ஆமாம்.
ஆ அப்போ அந்த காலத்தில் முதியோர்கள் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து செய்தது.
ம்.
இப்போ இளைஞர்கள்லாம் செய்யணும். இது என்ன? இது கைத்தங்காயோ
ஆமாம், இது பயறு.
பயர்? ஆ, பாசி பயிர் என்ன?
ஆ.
பாருங்க பயறு
ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே. பாசி பயிர் அந்த காலத்தில் நாங்கள்
பயறு எடுத்தாச்சு. சாப்பிடுங்க பாப்போம். எனக்கு பச்சையாக இருக்கோ காஞ்சிருக்கோ?
காஞ்சிட்டு.
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து சணல் சணல் தோட்டம். இது என்னது என்னத்துக்கு பிரதானமாக பாவிக்கணும்னா இதால் வந்து நைதரசன், அதாவது நைதரசன் தான் தேவை. யூரியா உரத்துலேருந்து கூடிய அதுதான் வருது. அப்போ இதை வந்து வளர விட்டுட்டு அப்படியே அழிவடைய விட்டுருவினா வாடி தண்டு இந்த உரமாக பாவிக்கலாம் இந்த சணல் மரத்தை. அது என்னன்னா சணலில் வந்து சணல் நூல் தயாரிக்கவும் இதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இங்கே பார்த்தோம்னா ஒரு தோட்ட கிணறு இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குது. இங்கே பாருங்க கொஞ்சம் ஆழம்.
ஒரு ஒரு ஆள் இறங்கினாலும் தாக்காது, தண்ணியும் குறைவாக தான் கிடக்கு. என்ன இங்கே பாருங்க, இதில் மிளகாய் தோட்டம். இப்போ என்ன பிரச்சனைனா மிளகாய் வந்து சரியாக எண்பது ரூபா போகுது ஒரு கிலோ.
இதான் கொஞ்சம் கலப்பு வந்து கொண்டு இருக்கு.
மெலிஞ்சிட்டு அப்போ தோட்டாக்கள் அப்படியே விட்டுருக்கணும், பழுக்க விட்டுருக்கணும்.
தை கலப்பு வந்து கொண்டு இருக்கு.
இந்த சரியான நட்டம் தானே.
கொஞ்சம் நல்ல
இங்கே பாருங்க, கிணறு ஊறி கொண்டு இருக்குது, தண்ணியும் பற்றிட்டுது.
நல்லா வத்தி போட்டுது பாசி பரவி கிடக்கு. பாசி அடைக்காத இதை.
அடைக்குது, அடைக்கும். நாங்கள் எடுத்து எடுத்து விடுறது
ஆ எடுக்கண்டா இறங்கி அடிப்பீங்க.
இல்லை, மேலே பெப்பை தூக்கி போடு.
ஆ தண்ணி போகுது.
பாருங்க, கஜீவன் மண்பட்டி எடுத்துக்கொண்டு வரார். கிழவன் ஐயா வலிக்கிட்டார், தோட்டம் செய்ய வலிக்கிட்டார்.
ஆ என்னுடைய பழைய தொழில்.
இதை இப்படி இதை அங்கே அழுத்தம்
அந்த காலத்து ஞாபகங்களே மீட்டு தருது.
ஆ ஆ
இந்த கடவான உங்க இதில் இப்படி எடுத்து வைங்க.
தம்பிங்க வாங்க. லட்சந்த காணியில லட்சந்த காணியை நான் வாங்கிட்டேன். எனக்கு விருப்பமாக இருந்தது. இது க்ளோஸ்அப்பாக எடுக்கணுமா? இங்கே வாங்க.
இந்த மண்ணை எடுத்து அப்படியே அந்த அங்கே வச்சிங்க, அந்த காலுக்கு வச்சிங்கன்னா தண்ணி இங்கே.
ஓ இங்கே வாங்க. என்ன
இங்க பாருங்க, அந்த வாய்க்கால் கட்டுறார், உண்மையாகவே கட்டுறார் சீரியஸாக.
ஆ அப்படித்தான். ஆ
யானை நேற்று சந்தையை போனேன் எண்பது ரூபாய்
எண்பது ரூபா
ஆ
என்ன?
ஒரு கிலோ போகுது.
இப்போ என்னன்னா எல்லா இடம் அறுவடை செய்கிறாங்கல்ல, அதுதான் பிரச்சனை.
ஓ அதான் என்ன
ம்
அப்போ நீங்கள் விட்டுருவீங்க என்ன, இது ஆஞ்சு பிரியோசனம் இல்லாட்டி செத்தல்
இது எப்படி இந்த செத்தலு கொண்டு
அப்படியே விட்டுக்கிடாது. இப்படியே பழத்துக்கு விட்டுட்டு பழத்தை ஆகிறது.
பழம்
இது எப்படி உங்களுக்கு பலனை தருதா? எத்தனை ஆண்டு வச்சிருக்கீங்க? எத்தனை பரப்பு?
ஒரு அஞ்சு வரப்பு,
அஞ்சு பரப்பு என்றால் ஒரு பரப்பில் இருநூறு கண்டு. எத்தனை கண்டு?
ஆயிரம் கண்டு ஒரு பரப்பு, ஆயிரம் கண்டு நாலு வரப்பு.
ஆயிரம் கண்டு வராது. அதான் அதான் இருநூறு, இருநூற்றம்பது, இருநூற்றம்பது.
இருநூற்றம்பது. இருநூறு.
இப்போ நாலு ஆறு பரப்புண்டா ஆயிரத்தி அஞ்சூறு கண்டு வச்சிருக்கிறீங்க.
ஆ
ஓகே ஓகே. ஆ
என்ன என்ன பண்ணது? ஸ்பாட்டக
ஸ்பாட்டகன்.
ஸ்பாட்டு கசம். ம்
அப்போ எம்ஐ ஒன் எம்ஐ டூ இல்லை,
அது அங்கால இருக்கு. அங்க அங்கால இதுக்கு ஒரு வரவாசிக்கு அங்கால தான் இருக்கு.
அங்காலே இருக்கு என்ன?
ஆ
டி இது போட்டு தானே நாங்கள்
எடுங்க, நீங்கள் போட்டோ எடுங்க.
இது ஒரு இது ஒரு உறவு, இது காரம் கடும் உறப்பு.
பச்சை மிளகாய் கறிதான் தமிழ் கிழமை. உரைக்க இல்லையா?
குறைப்பு குறைவு.
என்னண்டு இதெல்லாம் சாப்பிட்றீங்க?
அதே மாதிரி அங்காளான்
இது காரம் கூட என்ன?
ஆ
அந்த எம்ஐ ஒன்னும் கொஞ்சம் காரம் குறைவு, அதுலேயும் செய்யலாம் நாங்கள் இது நார்மலாக.
இதுவும் கேரமான மிளகாய் சாப்பிட்றார்.
ஓ எம்ஐ ஒன் கொஞ்சம் பெரிய மிளகாய்.
ஆ ஆ
ஆ, இது இஞ்சால் கொடுப்பில் காரம் கூட, இது காரம் குறைவா?
ஆ
தண்ணி ஒன்று இல்லையா?
ஆ, இந்த வாய்க்கால ஒரு தண்ணி குடிக்கலாம். என்ன சரி, படங்களை எடுத்து போடுங்க.
இப்போ நாங்கள் இருக்கிறது இந்த விஜயா மிளகாய். இதில் வந்து பாருங்க, இது வந்து கொஞ்சம் காரம் குறைவாம். இது அந்த உப்பு மிளகாய் இதுகளுக்கு, மோர் மிளகாய் இதுகளுக்கு இதைத்தானே பாவிப்பினம். மற்ற மிளகாயல் வந்து கொஞ்சம் காரமாக இருக்குமா. அப்போ அந்த மோர் மிளகாய் போடுறாங்க கொஞ்சம் உரைப்பு குறைவாக இருக்கணும்னா இந்த மிளகாயை பாவிப்பினம். ம் அஜீவன் மிளகாய் சாப்பிட்றேன். இங்கே நானும் சாப்பிட்டு பார்ப்போம்.
உங்களுக்கு இல்லாத
இது பெருசாக பிடிங்கி தராம.
எல்லாம்
வெறும் பச்சை தானே.
நல்ல பேர்.
ம்
காலமாக இந்த தோட்டம்
உண்மையாக உரைப்பு இல்லைண்ணே.
வேற வேலை ஒன்றும் இல்லையா உங்களுக்கு?
இல்லை, இந்த இந்த இப்படி சாப்பிட வேறு மிளகாய் என்ன இப்படி உரைச்சிருக்கும்? ஆள்காட்டி குருவி வேறுங்க,
ஆ, இதுக்கு என்ன மருந்து அடிக்கிற நீங்கள்? நீங்கள்
இப்போ இதுக்கு மருந்து அடிக்க சம்டைம் இருக்கும்.
இருக்கலாம் சில நேரங்களில். சரி, அப்போ இதில் என்னென்னா ஓகே,
புழு இருக்குமா? புழு தாக்கம் இருக்கா?
இதுக்கு மருந்து அடிக்க வேணும்.
நாங்கள் ஓ எங்களுக்கு ஒருக்கா வந்து சேர்ந்தது புழு. நாங்கள் அப்போ முழங்காவில் காணி வச்சிருந்தோம், மிளகா கண்டு வச்சு நான் எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். வந்து சேர்ந்தது புழு, உளுத்த கொட்டணும் என்ன அந்த மாதிரி மருந்தடிச்சே களைச்சி போனோம் என்ன. அதில் சில தாக்கங்கள் என்ன. சரி தம்பி, நாங்கள் இதோட இங்கே இந்த மிளகா கண்டை விட்டுட்டு மற்ற பகுதி போவோம் என்ன. நீங்கள் இதை விட வேறு என்ன பயிர்கள் வச்சிருக்கிறீங்க?
இப்போ தற்சமயம் நாங்கள் இப்போ முலாக்கண்டு தான் நிற்கிது. இனி இனி இனிய நாட்களில் தான் நாங்கள் அந்த வேறு வேறு பயிர் வெங்காயம் அதை நடுவோம்.
கத்தரி இல்லையா உங்கள்கிட்ட?
கத்தரியெல்லாம் நாங்கள் எங்களோட முழு கத்தரியெல்லாம் அந்த காய்ச்சி முடிஞ்சு அழிச்சாச்சு.
காய்ச்சி முடிஞ்சிச்சு.
இப்போ இது போகாம நான் செய்கிறீங்க ஆறு
ஓகே,
ஓ ஓ
மாதத்துக்கு ஒரு மாத்திரமா?
கத்தரி ஒன்று நிற்கிது ஒரு மேலே அங்கே.
இங்கே பாருங்க, ஒரு கத்தரி மரம் நிற்குது.
இதோ நாங்கள் பத்தாம் மாதத்துக்கு பிறகு இனி அடுத்த பயிர், அதாவது நெல்.
நெல் ஆ, இதே காணியில் நெல் விடுவீங்க.
இப்படியே போகிறோம். இங்கே
இதெல்லாம் இங்கே இந்த லாத்துல வெள்ளம் தண்ணி நிற்கும். இந்த உயரத்தில் இந்த குளமெல்லாம் தெரியாது.
ஆ, அப்போ நெல்லை அறுவடை செய்து போட்டு தான் இதை
ஓ அதாவது மழை காலம்.
பாருங்க, இதில் ஒரு குளம் இருக்குது. இதுதான் பிரதானமான இந்த தண்ணியை தேக்கி வச்சிருக்கிறது. அதுக்கு அங்கால சங்கானையில் மண்டிகை குளம் இருக்குது. பாருங்க, அந்த கரையில் மண்டிகை குளம் இருக்குது. இப்போ வந்து இந்த குளம்
குளத்துல இந்த இவ்வளோ காலம் வரையும் தண்ணி நிற்கும்.
பாருங்க, மாடுகள் எல்லாம் நிற்கிது. நல்ல ஒரு இயற்கையான இடம்.
குளத்தால நீங்கள் தண்ணி.
இங்கே பார்த்தீங்கன்னா கூடுதலாக பயறு விதைச்சிருக்கணும். பயறு சணல் என்ன அங்கால பாருங்க ஃபுல்லாக சணல்லாம் இருக்குது. அதே மாதிரி இங்கே அலையும் இருக்குது. போய் கொஞ்சம் பேர் வேலை செய்து கொண்டிருக்கணும். போய் கிட்ட நின்று கதைச்சி பார்ப்போம். இங்கே பாருங்க, உழுது விட்டுருக்கினோம். அதே மாதிரி இஞ்சால வந்து உழுது தண்ணி எல்லாம் பாய்ச்சி விட்டுருக்கினோம். ஏதோ ஒன்று போட போய் நம்ம போடக்கு. இங்கே பாருங்க, வடிவான மிளகாய். என்ன வடிவாக இருக்குது. அந்த ஐது ஐதாக வச்சிருக்கிறதுலையோ தெரியாது, வடிவாக கிடக்கு.
வாய்க்கால் கட்டி கொண்டு இருக்கிறார், காய்ச்சி பார்ப்போம். ஓ
அதை விட பங்காளம்.
ஆ நான் வடிவாக இருந்தது கண்டும் ஐதா ஐதா வைத்திச்சிருக்கிறீங்க வங்காளாவ.
ம்
அதுக்கு என்ன வித்தியாசம், அதில் என்ன இருக்குது வித்தியாசம் உங்களுக்கு?
அது இங்கே கொஞ்சம் வடிவம் அந்த மிளகா வடிவம் இந்த கொழுப்பு பக்கம் அனுப்பினார் மதிப்பை வேண்டுவின வாங்க அதுக்காக.
ஆ ஆ ஓ ஆ ஆ சந்தைக்கு அனுப்ப மதிப்பாக வேண்டி வேணும்.
ம்
அப்போ இது இது வந்து நிச்சாமம் மட்டும் சொல்கிறதோ இல்லது நிச்சாமம்?
நிச்சாம நிச்சாம
உங்களோட பிரதான தொழில்.
தோட்டம் தான் இங்கே முழுக்கணும் படகு.
இப்போ மற்றது விலையும் இல்லை குறைவு. எண்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு எடுப்பாங்க.
ஐம்பது ரூபா நாற்பது ரூபா
எண்பது ரூபா விற்கணும் இந்த சத்திய காட்டில்.
ஐம்பது ரூபாய் என்ன ஐம்பது ரூபாய் இங்கே வந்து எடுப்பின வெயிலுக்கு.
ஆ இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்து ஐம்பது ரூபா.
மண்ணெண்ணெய் விலையை பாருங்க, மருந்துகள் விலைகளை பாருங்க.
ஆமாண்ணா ஆமாம்.
அரசாங்கம் இதை பற்றி ஒரு அக்கறை எடுக்காகி ஆ
என்ன காரணத்துக்காண்டி விலை குறைஞ்சேன்னு நினைக்கிறீங்க?
என்ன ரக்குமா செய்கிறாங்களோ உள்ள அரசாங்கம்.
ஆ
வெங்காயம் எல்லாம் பாருங்க,
ஓ பெரிய வெங்காயம், இந்த அளவு பெரிய வெங்காயம்.
ரக்குமா செய்ய விட எங்கட வெங்காயம் விற்கலாம் கிடக்கு இங்கே.
ஆ ஓ இங்கே வந்து நாங்களும் வேண்டலாமா வந்து உங்கள்ட்ட கதைச்சி போட்டு கதைக்கு வேண்டலாமா என்ன?
ஓ ஓ
இப்போ நீங்கள் இந்த மட்டும் மிளகாய் தோட்டம் மட்டுமா வச்சுருக்கிறீங்க?
இனி அதில் சணல் போட்டு ரஜி இருக்குது.
ஓ
இனி அது பைகாஜி போ வெங்காயம் அதில் பயறு கிடக்கு.
வெங்காயம் பைக்கிறதா? ஓ அவங்கள்ட்ட தான் பயிர் வேறு வேறு வழியில் பார்த்து நாங்களே.
அது எங்கட அது பயறு. ஆ
அப்போ நெல் அதெல்லாம் நீங்கள் போடுறீங்க மார்கழிக்கு மழைக்கு என்ன?
நெல்லது மேரளி போ. ம்
பாருங்க அந்த ஐயா அங்கேருந்து கிணத்துலேருந்து இறைச்சி, இப்போ இதுக்கு மண்ணெண்ணெய் காசு அதெல்லாம் பெறும் இறைச்சி இந்த மிளகாயை த தண்ணி பாய்ச்சி கொண்டிருக்கிறார். ஆனாலும் வந்து இந்த மிளகாய் வந்து இப்போ நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு தான் இவைக்கு எடுக்கினோம். சரியான நட்டம் தான். இந்தியாவில் பார்த்தோம்னா கத்தரி தோட்டம் இப்படியே இருக்குது. அங்காலே ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்கும், கிணறு என்ன மரவள்ளி தோட்டம் தான். ஆனாலும் கீழே தக்காளி என்ன தக்காளி கண்டு தக்காளியும் விலை குறைஞ்சிட்டு பாருங்க வடிவாக தான் இருக்குது எல்லாம். உங்களுக்கு காட்டுறேன் தக்காளியை. ஆ இது வந்து சீமக்கள் வைக்க ஓ நைதரசன் உற்பத்தி ஆகிறதுக்காண்டி இது வச்சுருக்காக்கும். என்னன்னு தெரியல ஏன் இந்த சீமக்கிழுவை வச்சவ அதை வெட்டி எரிக்கிறதெல்லாம் பாவிக்கிறது. தெரிஞ்ச யாரும் கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவில் தான் மரவள்ளி தோட்டம். அதே நேரம் இடக்கிட கத்தாளியும் இடக்கிட தக்காளியும் வச்சிருக்கிறேன். அப்போ லைனுக்கு அடிச்சிருக்கு பாருங்க, இப்படியே லைனுக்கு போகுது. உங்கள் அங்கே வேறு யாரை வரையும் நான் யூடியூப் பஸ்ஸோ தெரியாது. பாருங்கோ கீரை தானே என்ன நாற்றுக்கு போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி நாங்கள் நடந்து போய்கொண்டிருக்கிறோம். என்னென்னா அங்கால கொஞ்சம் பேர் வேலை செய்யணும், கதைக்கலாம்னு பார்ப்போம். வாங்க இப்படி அங்கால போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குண்டு. இப்போ நாங்கள் மிளகாய் தோட்டம் தான் பிரதானமாக பார்த்து நாங்கள். ஆனால் இன்னும் வந்து நிறைய சணல்கள் அதுகள் எல்லாமே இருக்குது. அங்கால வந்து அது என்னது சோளமோ சோளம் எல்லாம் இருக்குது.
சோளம்.
போய் பார்ப்போம்.
இங்கே பாருங்க சோள தாவரம். சோளம் மட்டும் தான் நிற்கிறோம்.
உங்கள் பொத்தி வந்து உங்கள் பொத்தி வந்து
கஜீவன் சொல்லியிருக்கிறார். பொத்தி வந்திருக்குன்னு
வாங்கி பார்க்கலாம் போயிட்டு.
பாருங்க. கத்தரி தோட்டத்தை குருவி எல்லாம் நிற்குதுண்ணே. ம் நல்லா பா பூத்து கிடக்குது. இங்கே பாருங்கோ தண்ணி இறைச்சி கொண்டு இருக்குது. இது ஒரு பெரிய கிணறு தான். இப்படியே போகுது வாய்க்காலால். வாய்க்கால் கட்டி கொண்டு இருக்கிறார் ஒரு அண்ணா. இங்கால எம்டி நைன்டி மோட்டர் சைக்கிள் ஒரு அண்ணா வலிக்கிறார். பார்ப்போம் போய். இப்போ அண்ணாண்ட தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இது என்ன இடம் அண்ணா? நிச்சாமமும்.
இது நி நிச்சயம்
ஆமாம். அப்போ நீங்கள் என்ன பிரதானமாக செய்கிறீங்களே இங்கே?
வெங்காயம், மிளகா கண்டு, கத்தரி, கறி மிளகாய்.
கருமில் ஏன் செய்கிறது? இப்போ என்ன மாதிரி விலையல் எல்லாம் சரியாக குறைஞ்சு?
வில்லியெல்லாம் விழுக்காடு இப்போ நாற்பது ரூபா நம்மளை
ஆ இங்கே இங்கே நாற்பது கிடைக்கிறா, அங்கே அந்த சத்திய கல் எண்பது ரூபா அப்படி விற்கணும்.
நாற்பது. ஆ நாற்பது கிடது ஐம்பது நாற்பதுக்கு தான் எடுக்கிறாங்க. ஐம்பது ரூபா போகுது.
ஆ அப்போ இந்த இனி விடியவே வந்துடுவீங்களோ? என்ன வெயில் அப்படி இல்லை?
ஓ இப்போ வெயில் தானே, ஆறு மணிக்கு வந்துடுவோம்.
ஆறு மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு போவீங்க?
வந்து பத்து பதினோரு மணிக்கு வீட்டை போடுவோம்.
போடுவீங்க என்ன?
பின்னேரம் நாலு மணிக்கு பிறகு தான்.
இப்போ நாங்கள் தொகையை எடுக்கிறோன்னா இங்கே வந்து எடுக்கலாமே மிளகாயில்.
ஓமாம் ஆமாம்.
ஆ இப்போ இது என்னன்னு அங்கே பாருங்க, அது வந்து சித்தங்கேணி சந்தியால் வந்து அதில் வாய்க்கால் ஒன்று வரும், அதால் வந்தால் வரலாம்.
ஓ
அந்திரான் வாய்க்காலுக்கிட்டேன்னு.
ஓ
ஆ இப்போ நீங்கள் இருக்கிறது சித்தங்கேணி தானே?
நாங்கள் சித்தங்கனி.
சித்தங்கனியா? இதுகள் என்ன விதைக்கு போட்டு கீரை யோசி.
இது கீரைக்கோட்டை.
ஆ இப்போ கீரையும் பயிர்றது.
ஓ
இப்போ இங்கே சுடுதண்ணி போத்தலோட அண்ணா வந்துட்டார் விடிய காலனி.
ம் ம்
இதில் என்ன மிளகாய் என்ன நீங்கள் தோட்டத்தில் இருக்குது?
இது சூப்பர்.
சூப்பர். பட் அது என்ன இன்னொன்று சா சாப்பிட்டுனாங்க?
ஆ அது இது
உரைப்பில்லாதது.
விஜயா விஜயா அது அது உரப்பு இல்லையோ?
உரைப்பில்லாத என்ன சும்மா சாப்பிடல நாங்கள் சாப்பிட.
ஓ அது ஐயோ அங்கே ஐநாடா என்ன அதில்?
ஓ அங்கே அங்கே இருக்குது அந்த ஒரு அண்ணா வந்துருக்கிறார்.
ஓ அங்கே அங்கே ஐ ஆ
கோயிலுக்கு பக்கத்துல.
ஜூட்டோ ஒரு அண்ணா.
யூர் தானே அதுக்கு
ஆ ஆமாம். அப்போ நீங்கள் நெல்லுகள் ஒன்றும் பயிர்ற இல்லையா?
நெல் போடுறோம் அங்கே குளக்கட்டு அதுகளுக்கு தான் நெல்.
புலக்கட்டை எல்லாம் இந்த மார்கழி மாதம் தானே போடுறது அப்படி.
ஓ அது நாங்கள் நெல் போட்டுட்டு பிறகு நான் செய்து நாங்கள் கண்டு காடி நடலாம்.
ஆ அப்போ இந்த மிளகாயிலுக்கு என்னென்ன நோய் வரும் உங்களுக்கு? புழு புழு அடிக்கிறது,
இது புழுக்கள் வரும், மற்றது நோயல் வரும், முருகல்கள் அதுகள் இதுகள் வரும்.
மருந்தெழுப்பு அடிக்கிற நீங்களா இல்லை
இப்போ இல்லை, இப்போ தலை தானாக தளக்கிற காலம் தானே.
தானே தழுக்கிற காலமா?
ஓ இந்த மாதம் தானாக மருந்து தேவையில்லை வைக்க தானாகவே தளக்கு.
ஆ ஆ இந்த விலையும் குறைவு தானே இதுக்கு. மினக்கட்டா நட்டமே இப்போ.
ஆ மினக்கு கூலி கட்டாதுங்க.
ஆ உங்கள்
ஒரு அஞ்சு பேரை பிடிச்சால் ஒரு நூற்றி இருநூறு கிலோ மிளகாய் ஆவினே அரை வாய்க்காய் வைக்கி போகும்.
ஆ ஆ விலை குறைவு வேண்டதில் உங்களுக்கு ஆளும்.
ம்
இதுவும் உங்களோட தோட்டம் தானே அந்த வேலை செய்கிற?
ஓ இது அவங்களோட நினைக்கிறேன் நான் வெங்காயம் நடுறதுக்கு.
ஆ ஆ இப்போ இது நடந்து போகலாம் இதுக்குள்ளால
ஓ அங்கே அப்படி போங்க, அதால் அங்கால.
அந்த தொங்கலாலையோ?
ஓ அது ந
இங்கே வந்து வெங்காயம் நட போயினோமா. இப்போ வெங்காயங்கள் என்ன மாதிரி இப்போ விலையால்?
வெங்காயங்கள் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, முந்நூறுரூவாய்க்கு மேலே போகுது.
பெரிய வெங்காயம் இல்லை விலை, அதுவும் இல்லையேண்ணா? அதுகள் இங்கே பயிர்ற இல்லை.
பெரிய வெங்காயம் இல்லை, இங்கே வேதாளங்காய் தானே.
ஆ சரி, நாங்கள் அவர்கிட்ட பாய் பா போய் பார்த்துட்டு வரோம்.
ஆ
பாருங்க, வாய்க்கால் அழகு ரச்சு. இப்போ மண்ணெண்ணெய் ஒரு பிரச்சனையாக இருக்கும் உங்களை விலை என்ன?
மண்ணெண்ணெய் சில நேரம் தருவா, வந்தவொடனே பாட்டு வச்சா சரி.
ஆ, ஏன்னா இப்படி இறைச்சி தண்டா உங்களுக்கு தண்ணியில் இறைச்சிட்டு நம்ம இந்த வாய்க்கால்களுக்கு.
ம்
அண்ணா வந்து வாய்க்காலுக்கு வாய்க்கால் உடைச்சி உடைச்சி பாத்தியை கட்டி கட்டி தண்ணியை கொண்டு போகிறேன். காலமே வந்துடுவீங்க வேலைக்கு? வெயிலுக்கா சரி வர.
ம், இங்கே வந்தால் வேலை இறைச்சி போடுவோம்.
நீங்களும் சித்தங்காணி தானோ?
நிச்சயம்
நிச்சயமா சித்தங்காணி. மாடு ஒன்று நிற்கிது. இங்கே வந்து என்ன பிரதானமாக செய்யணும் இந்த நிச்சாமன் தோட்டத்துக்கு?
மிச்சம் தோட்டத்துக்கு எல்லாம் இதுதானே, வெங்காயம் மிளகா கண்டு கத்தரி
மூணு தான் பிரதானம். நாங்கள் பார்க்குற இடமெல்லாம் மிளகா தான் கிடக்கு அது.
மிளகா தான். இப்போ இங்கே போன முறை பரவாயில்ல தானே, போன முறை விற்றது இந்த முறையெல்லாம் ஆயிரம் எண்ணூறு, இப்போ எல்லாம் அறநூறுரூவா விற்று கொண்டு வந்தா போன.
ஆனால் மலிஞ்சும் போட்டு. ஆ, ஆயிரம் ரூபா போகணும் தானே? ஆ, உங்கள்கிட்ட குறைய தான் எடுப்பாங்க சரியா? நாங்கள் சந்தைக்காரன்.
ஆ இங்கே வந்து இந்த அங்கே சீராக போச்சுன்னா நாங்கள் தம்பளை போடுறோம்.
ஆ, காலை கழுவிட்டு போவோம். நல்ல குளிர்ச்சியாக இருக்கு இந்த பக்கம். ஏன் தண்ணி போகுது பாருங்க. இப்போ நாங்கள் இந்த வாய்க்காலெல்லாம் நடந்து போக போகிறோம். தமிழ்கிழவன் ஐயா வந்தவர் என்ன செய்கிறாருன்னு தெரியல. தமிழ்கிழவன் ஐயாவும் வந்தவர், அதான் என்ன செய்கிறாருன்னு தெரியல. அங்கே போய் பார்ப்போம். ரொம்ப வேறு லெவல் அனுபவம். உண்மையாக கஷ்டப்பட்டு செய்யணும். ஆனால் வந்து மிளகாய் விலை சரியான குறைவு, நாற்பது ரூபா ஐம்பது ரூபா எடுக்கிறேன்னா யோசிச்சு பாருங்க, ஆயிரம் ரூபா வித்த மிளகாய். இவைக்கு வந்து தம்புள்ளைக்கும் ஏற்றுமதி செய்கிறதாம். ஆனால் தம்புள்ளையும் அங்கே விலைக்குங்க எவ்வளோ குறைவோ அதே மாதிரி தான் இங்கேயும் எடுப்பினோம். இங்கே நோ கூடுதலாக இப்போ வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபா. இப்போ வெங்காயம் கொஞ்சம் பரவாயில்ல, முந்நூறுரூவா போகுது. மற்றது இங்கே கத்தரிக்காய் தான். கத்தரிக்காய் இப்போ சீசன் இல்லை போல, ஒரு இடம் காண இல்லை. இங்கே கறிமிளகாய் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். கறிமிளகாயும் நான் நினைக்கிறேன் விலை பிரச்சனையால் அப்படியே பழுக்க விடணும். நீ என்ன செய்கிறது? சில பேர் வந்து இதில் வந்து மோர் மிளகாய் மாதிரி செய்கிற வேணா கொஞ்சம் பெருசாக இருக்குமாண்ணே. உள்ளுக்கே கீரையோ இங்கே புடவலங்க பாருங்க. அதே மாதிரி இங்கே பெரிய பெரிய காயம் ஒன்று இருக்குது. இதுக்குள்ள ஒரு பெரிய காய் இருக்குது. இந்த இதுவெல்லாம் போக்குன்னு சொல்கிறது. இந்த வாய்க்காலால் தண்ணி வரைக்க இதில் ஒரு சின்ன ஒரு அணை இது வரம்பு இருக்குது. இந்த வரம்புக்களால் தோட்டத்துக்கு பாய்ச்சறதுக்காண்டி இருக்குது. சில இடங்கள் இது கண்ட்ரோல் இருக்குது. இந்த பாருங்க, கண்ட்ரோல் இருக்குது. இதில் இதில் வந்து ஒரு பலகை குத்தி போடுற மாதிரி இது இடைவெளி விட்டு விட்டு வச்சிருக்கணும். இதில் குத்தி விட்டால் அந்த தண்ணியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம். இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்த வாய்க்காலுக்கும் நான் அளக்க வந்து நான் சிவானந்தம் ஐயான்ற ஒரு ஆளோட முந்தி வந்து கமநல திணைக்களம், இந்த அதான் விவசாயம் சம்மந்தமான திணைக்களத்தில் வேலை செய்தேன். அப்போ இது அளக்க வந்ததில் இந்த இடம் ஞாபகம் இருக்குது. அதில் ஒரு பெரிய இது இருக்குது.
வெயிலண்டா இங்கே வேணுங்க வேத்து கொட்டுது. அவர்கிட்ட பேக்கையும் தமிழ் கிழவன் ஐயான பேக்கையும் கொண்டு வந்துட்டோம். என்னடா அவர் வந்து இப்போ சார்ஜ் இறங்கி எங்களை கேட்க நிற்கிறாரோ தெரியாது, போய் பார்ப்போம். இங்கே கொஞ்சம் கத்தரிகள் இருக்கு. ஏன்னா இந்த வெயிலுக்கு எப்படி இந்த இடத்துல இந்த வேலை செய்கிறன்றதுக்காண்டி இது இந்த கொட்டைகள் மாதிரி போட்டுட்டு இளைப்பாடுறதுக்காண்டி.
ரெண்டு மணி
என்னன்னா நாற்பத்தி நாற்பத்தாறு பாக செல்சியஸ் வெப்பநிலை மாறி உணரக்கூடிய வெப்பநிலை ஆகும் இப்போ யாழ்ப்பாணத்தில். இப்போ நாங்கள் ஓடிடுவோம். இனி மத்தியானங்களில் வீடியோ எடுக்கிறோம். இப்போ உயிர் முக்கியம். இந்த மாட்டுண்ட சைஸை பாருங்க, அந்த அந்த நெஞ்சே பெருசு மாதிரி கிடக்குண்ணே. நீங்கள் பாருங்க, இதுதான் பிரதான வாய்க்கால். இந்த பாருங்க, இப்படியே குளத்துல இருந்து இந்த குளத்துல இருந்து இப்படியே இந்த வாய்க்காலால் தண்ணி போகும் மழை காலத்தில். இதெல்லாம் நிரம்பி வழியுமா மழை காலத்தில். இதில் தான் கண்ட்ரோல் பண்ணுறது, ஸ்லோஸ் கதவுன்னு சொல்கிறது. இவைகளை பார்த்தோம்னா இங்கே நிற்கிறேன், தூரத்தான் நிற்கிறேன். பாருங்க, ஆட்காட்டி குருவி கத் சுஷ் ஷப்பா. இந்த இதுக்கே நடந்த கலக்குது. வேலை செய்கிறாங்களுக்கு எப்படி இருக்குமே, பழகி இருக்குமே.
அதுக்கான குளிக்கணும்.
நல்ல குளிர்மையாக இருக்குது அப்படி வந்தோன்னே. பாருங்க இந்த மரம், இந்த பெரிய தம்பிரான் கோயிலையும் இருக்க காட்டுவோம், வாங்க போய் பார்த்துட்டு வருவோம். இங்கே பாருங்க, இந்த பீட்ரூட் தோட்டத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். கலப்பை இருக்குது. எப்பவும் கலப்பையில் உழுகுறவையோ. அப்படி இந்தியாவில் பார்த்தா பீட்ரூட் தோட்டம். முதன் முதலாக என் லைஃப்பில் பீட்ரூட் தோட்டம் பார்க்குறேன். ஆனால் இப்படித்தானே இருக்கும் பாடி கீடி தண்ணியெல்லாம் அடிக்கணுமாக்கு வேணா. அங்கால ஒரு கிணறு இருக்காம அந்த அண்ணன் சொன்னவ, போய் தண்ணியை குடிப்போம் வேணா. இப்போ நாங்கள் வயல் கிணத்துல தண்ணி குடிக்க போகிறோம். இந்த கிணறை பார்த்தோம்னா நல்ல சுத்தமாக இருக்கிறது. சின்ன சின்ன மீன்களும் இருக்கிறது. ஆமாம், கொஞ்சம் கஞ்சல்களும் இருக்குத்தான் நான் மீனாக குடிப்போம். அதெல்லாம் ஓடட்டும். ம், நல்ல கனிப்பு நிறைஞ்ச தண்ணி. பாருங்க, கீரை நாத்துன்னு
ம்
ஒரு ஆள் வேலைக்கு வந்து கொண்டிருக்கிறார். வைகாசிக்கு தான் விசேஷமா பொங்கல் இருக்கான் வைகாசிக்கு. அங்கே போய் பார்ப்போம் முல்ல. இங்கே பாருங்க, எந்த அளவு பெரிய ஒரு மரம் இருக்குண்டு. கீழே நாடி பத்து பேர் நின்று ரவுண்ட் அடித்தாலும் காணாதானே. பெரிய ஒரு கோவில். இதுக்கு ஒரு வரலாறும் இருக்குன்னு சொன்னவன். நாகம் சம்பந்தமான பாம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே தமிழ்கிழவன் ஐயா அந்த பக்கத்தால் வர. இவ்வளோ பெரிய மரம் என்ன? இதில் என்ன நிறைய மரம் இருக்குது. புளிய மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது. இந்த மரம் என்ன?
அரசு மரம், அரசு ஆள ஆளரசு மலவம்பு.
ஆ ஆ ஆள் அரசு மலைப்பாம்பு எல்லாமே இருக்குது.
நான் உங்களை இன்டர்வியூ பண்ணல,
ஆனா அவர் அவர் தான் படம் எடுக்கிறார்.
மாறி மாறி வீடியோ
அவர் சும்மா பின்னுக்கு வேற பின்னுக்கு போறாரு.
பாருங்க. தமிழ்கிழவன் ஐயா சுதர்சன் அண்ணா.
உங்களோட வீடியோவில் வந்தால் நீங்கள் ஃபுல்லாக வயலை பற்றியே எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, எங்களுக்கு அதில் விளக்கம் இல்லை.
தமிழ்
அப்போ
இங்க பாருங்க, இதுல அரச மரமும்.
கீரைக்கு விதை போட்டிருக்கீங்கன்னா நாக தம்பிரான் கோவில், ஸ்ரீ பெரிய தம்பிரான் கோவில் ரெண்டா சிவன் தான் என்ன நாகம் சம்பந்தமானது. ஆ எல்லாம் ஒன்று தான். இங்கே பாருங்க, சிவன் தான். மருத மரம் தான் பெரிய மரம் இந்த இடத்துல. ஐயா சொல்கிறத எடுக்கிறோம்.
ஹலோ,
இப்போ பாருங்க, சணல் காய்ச்சிருக்குது.
நிச்சாவது வீடியோ படம் எடுக்க வந்தாங்க.
நல்ல ஒரு குளிர்ச்சியான இடத்துக்கு வந்திருக்கிறோம். தமிழ் கிழவன் ஐயா வலிக்கிறார், அவருக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் தான் என்ன ஊக்குவிச்சு வீடியோ எடுக்க கூப்பிட்டவர். அவர்கிட்ட காணொலியை
வீடியோ எடுக்க கூப்பிட்டது ஊக்குவிக்கிறது இதுக்கல்ல, விவசாயம் செய்ய சொல்லி.
அப்போ ஆ ஆ மற்றது நிறைய விவரங்களமாக கதைச்சவர். இப்போ எங்களுக்கு தோட்டத்தை பற்றி தெரியாது, இப்போ தோட்டம் செய்ததில் தெரியும். அவர் சொன்னார் மிளகாயிலேயே எத்தனை ஏதோ இனங்கள் எல்லாம் சொன்னீங்க.
பழைய எனக்கு M I M I one, M I two, M I one முதல் ஆரம்பத்தில் இருந்தது, எம்ஐ டூ பேர்ந்து வந்ததா.
ah ஆ
அதுக்கு பிறகு நிறைய இனங்கள் வந்தால் நான் விட்டுட்டு போயிட்டேன். இல்லோ தெரியல.
ஆ அப்போ நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். வீடியோ பிடித்திருந்தால் மட்டும் ஆதரவு தாருங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சரி, வெளிக்கிடுவோமா?
வழிக்கிடுவோம் வாங்கோ.
நன்றி. ம்
பிரச்சனையும் தான் இது, ஒரு தட்ட பிரச்சனை இல்லை. அதால் இது எல்லாருக்கும் போய் சேரணும். இதால் நல்லது நடக்கணும். நன்றி.
நன்றி நன்றி.
ஜூட்டன்னா அங்கே அவன் வீட்டை வந்து கூப்பிட்டு வந்து எல்லாருக்கும் சாப்பாடு தானே. எப்படி இருக்குது சாப்பாடு?
சூப்பர், அருமையான சாப்பாடு.
இட்டலி, சாம்பார், தோசை, சம்பல் எல்லாம் சேர்ந்த சாப்பாடு.
இதில் எடுத்துக்கிறேன்.